இன்றைய ஆரோக்கிய குறிப்புகள். பார்லி நீரில் உள்ள நன்மைகள். பார்லி அரிசியில் மூளைக்கு புத்துணர்வு தரும் பாஸ்பரஸ் உப்பு அதிகமாக இருக்கிறது. நரம்புகளை பலப்படுத்தும் பி விட்டமினும் உள்ளது. பார்லியை கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த தண்ணீரை பாட்டிலில் வைத்து உடலில் சோர்வு ஏற்படும் போது ஒரு டம்ளர் பார்லி தண்ணீர் குடித்தால் இரத்தத்தில் கலந்தவுடன் உடலின் குளுக்கோஸ் அளவு உயர்ந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்லி உங்களை உடலில் வறட்சியால் பாதிக்கப்படாமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். பார்லி நீரில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை பாதுகாக்கிறது. அதனால் தான் கோடையில் தினமும் பார்லி தண்ணீரை குடிக்க முயற்சிக்க வேண்டும். மலச்சிக்கலுக்கு இயற்கையான மருந்து. நமது செரிமான மண்டலத்திற்கு சிறந்த செரிமான மருந்தாக செயல்படுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை குறைக்கிறது. பார்லியில் உள்ள நார்ச்சத்து குடலுக்கு நல்லது. பார்லி தண்ணீரை தொடர்ந்து குடித்தால் குடல் இயக்கத்தை கட்டுப்படுத்தும். கோடை காலத்தில் உடல் வெப்பநிலையை குறைக்கவும் வெப்பம் தொடர்பான நோய்களை தடுக்கவும் பார்லி தண்ணீர் உதவுகிறது. உடலுக்கு நீரேற்றத்தை வழங்குவதன் மூலம் பார்லி நீர் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. மேலும் நீரிழப்பை தடுக்கிறது. சிறுநீரகத்திற்கு நல்லது. பார்லி தண்ணீர் சிறுநீரக செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. இது சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் அல்லது சிறுநீரக கற்களை தடுக்க அல்லது குறைக்க உதவுகிறது. இதன் டையூரிட்டிக் பண்புகள் அதிகப்படியான நீரை வெளியேற்றும். மேலும் உடலை எப்போதும் நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. இது கல்லீரலுக்கு ஒரு சிறந்த நச்சுப்பானம் ஆகும். மேலும் இது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. பார்லி நீரின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நம் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இதன் மூலம் பல நோய்களை தவிர்க்கலாம். எடை இழப்புக்கு சிறந்தது. எடை இழப்புக்கும் பார்லி தண்ணீர் பயனுள்ளதாக இருக்கும். பார்லி எல்டிஎல் மற்றும் ட்ரைகிளைசரைடுகளை உறிஞ்சுவதை தடுக்க உதவுகிறது. இது எடை இழப்புக்கு வழிவகுக்கிறது. எடையை பராமரிக்க பார்லியை கஞ்சி அல்லது கிச்சடி வடிவத்திலும் எடுத்துக்கொள்ளலாம். இரத்த அழுத்தத்தை சீராக்கும். பார்லி தண்ணீர் நம் உடலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்ற உதவுகிறது. எனவே இது இரத்தத்தின் அளவை பராமரிக்க உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்திற்கு உதவுகிறது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். பார்லி தண்ணீரை குடிப்பதன் மூலம் பிபியை கட்டுப்படுத்தலாம்.
பார்லி தண்ணீர் தயாரிக்கும் முறை. பார்லி தண்ணீர் தயாரிக்க பார்லி தானியங்களை நன்கு கழுவி இரவில் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். அடுத்த நாள் பார்லியை முப்பது நிமிடங்கள் தண்ணீரில் கொதிக்க வைக்க வேண்டும். இந்த கலவையை வடிகட்டி பின் சுவைக்கு எலுமிச்சை சாறு அல்லது புதினாவை சேர்க்க வேண்டும். மேலும் இனிப்புக்காக தேன் அல்லது வெல்லம் சேர்க்கலாம். பார்லி தண்ணீரை அதிகாலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இது நம் உடல் உடலை குளிர்ச்சியாகவும் நீரேற்றமாகவும் வைத்திருக்க உதவுகிறது.